இப்போ என்ன பண்ணுவ? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ? தண்ணி கூட தாங்கி போகையில உன் கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவ? கொண்டு வந்த குடத்தை உன் தலையில் கொட்டி விட்டு போனா என்ன பண்ணுவ? தாவணியில் தொலைச்சா என்ன பண்ணுவ? ஜாதிக்கான அடைச்சா என்ன பண்ணுவ? அம்மாடி அம்மாடி ఏమి చేతువు? నువ్వు ఏమి చేతువు?
ஏய் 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 ஏய், என்னடா இது நடுவுல?
ఏంటి தமிழ் பாட்டு பாடினது. அதே தமிழ் பாட்டை டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
ஓஹோ, அனைத்து மொழியும் தெரிந்தவனாட்டு இருக்கிறவன்.
அடேங்கப்பா.
பாடு பார்க்கலாம்.
தெலுங்குல பாட்டு பாடு.
பாடு பாடு பார்க்கலாம்.
இப்போ பாடின பாட்டு. ஏரிக்காரனா நான் ஊருக்கு நான் மறைச்சிட்டேன் ఏమి చేతువు? తప్పు జరిగి దానికి నూలు తుమగితే ఏమి చేతువు? నానే తుమగితాగ ఏమి చేతువు? నేనుగా పోవాడితేనే ఏమి చేతువు? అమ్మాడి అమ్మాడి నాగుతువా పీగుతువా ఏమి చేతువు? నువ్వు ఏమి చేతువు?
ஏய், என்னடா கையை பீகிட்டாங்கிற? என்னடா கையை அப்படி அப்படி பண்ற?
எங்க தெலுங்குல நாகுத்துவா பீகுத்துவா நல்லாவே சவிக்குமான்னு கேட்குறேன்.
அப்படியா?
அதுக்கு நீங்கள் தெலுங்குலேயே சொல்லணும்.
என்னன்னு
நாகித்தி மந்திரி நாகித்திங்கன்னு அப்படின்னா நல்லா நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
எங்க கேளு பார்க்கலாம். கேளு.
நாகித்திவா பீகித்திவா
நாக்கித்திரா நாக்கித்திரா.
நாக நாடகம்.
ஏங்க என்னங்க கூறு கட்டத்தனமா பழம் பேசுறீங்க?
ஏண்டா?
நாய் திவா பீ வேணா நக்குனியா புடுங்குனியான்னு கேக்குறான்.
என்ன? ஏய்
நீங்க தெலுங்கு கத்துட்டு பொறாமப்படுறான்.
ஏய், கொரோனா முடிச்சவனே போடா.
எப்படோ போய் நக்கு போ.
அவ்வளவுதானா?
నూలు కుంకుమ పోయేడవుడు నీ సీతా పెట్టితే ఏమి చేతువి? కొండచ్చిని కుంభానిత నూలుతోడా నీ తలపైకి పోతే ఏమి చేతువి? నీ పట్టిన తొడతే ఏమి చేతువి? నీ వంటతా కొరకతే ఏమి చేతువి?
ஏய் ஏய், ஏன்டா கத்திக்கிட்டே இருக்கிற? ஏய், இத்துடன் நிறுத்துக்கொள் உன்னுடைய வேடிக்கையும் விளையாட்டையும்.
இவங்க பாட்டே பாடல.
இந்த நிறைந்த சபைக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கம்.
ரவுசு.
நண்பா, இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் அருமையும் பெருமையும் வளர்ந்த ஒரு அழகு திரு பொன்னாடு.
ஓய். ஆ ஆ ஆ
இன்னும் உள்ளூரில் வாழ்ந்து கொண்டு வரக்கூடிய இன்னும் ஆணாக பிறந்த அப்பமார்களும், இன்னும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும், இன்னும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவமணிகளும் அலை கடலில் அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ தாய்மார்களா? ஆ உண்மை.
எதுக்கு, என்ன காரணம்?
இதுக்காக ஆ
இன்னும் மதிக்கொன் பாளையத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு இன்று இரவு சர்க்கரை விருந்து சாதமான அளித்து நாடகமானது ஏற்பாடு செய்திருக்கிறார்.
சரி.
அப்படி நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக அனைவருக்குமே மனமார்ந்த நீங்கள் வணக்கம். நண்பா, இப்படியாப்பட்ட ஒரு ராஜசபையிலே நாம் அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ
இன்னும் கோகுல் அவர்கள் இன்னும் நமது கலைக்குழுவிற்காக அவருடைய கடையிலிருந்து இன்னும் ஆரஞ்சு பழமானது நமக்காக நல்ல வகையில் அன்பளிப்பு செய்திருக்கிறார். இன்னும் இந்த சூடாமணி விளக்கு சுடவிட்டு இருந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேணுமா? அப்படியாப்பட்ட இன்னும் நமக்கு உறுதுணையாக இந்த ஊருக்கு நமக்கு அறிமுகம் செய்து வைத்த இன்னும் வரவு என்னாராகப்பட்ட கோகுல் அவர்களுக்கு நமது கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். நண்பா,
ஆரஞ்சு 11.
நண்பா, நாம் அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
என்ன?
விநாயகர் கல்யாணம். எப்படி?
சைலன்ஸ், அமைதி.
சித்தி அப்படியாப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு இன்றைய தினம் கல்யாணம்.
ஓஹோ,
இந்த நாடகத்திலே நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
சொன்னதாங்க தெரியும்.
அப்படியா?